வணக்கம். என்னுடைய ஜோதிட வாடிக்கையாளர்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் நண்பர்களுக்கும் யூடியூப் பார்வையாளர்களுக்கும் ஒரு செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். பலருடைய விருப்பத்தின் பலர் சொல்லியும் பலர் விரும்பி கேட்டும் சொன்ன ஒரு வேண்டுகோளின்படி நான் தினமும் ஒரு ஜோதிட தகவலை சொல்லலாம் என்று தொடங்கியிருக்கிறேன். இது கொஞ்சம் ஐந்து அல்லது பத்து நிமிடங்களுக்குள் முடிப்பதற்கு உண்டான அடிப்படையில் தான் செயல்பட போறேன். எனவே ஜோதிட விருப்ப அன்ப விருப்பமுள்ள நண்பர்கள் மற்றும் என்னிடம் பதில் தெரிஞ்ச வேண்டிய அடிப்படையில் இருக்கக்கூடிய ஜோதிட சொற்கள், ஜோதிட விஷயங்கள் அனைத்தையும் இந்த பதிவுகளை கேட்ட பின் ஒவ்வொன்றாக கேட்டீர்கள் என்றால் உங்களுடைய சந்தேகங்களை அதை இனி நான் விளக்குவதற்கு இந்த யூடியூப் மூலமாகவே உங்களுக்கு விளக்கலாம் என்று இருக்கிறேன். அதன் தொடக்கமாக ஒருவர் கேட்டிருக்கிறார், சார், jothidam என்பது இந்தியாவில் தானே தோன்றியது, இந்தியாவில் தோன்றிய jothidam எவ்வாறு இந்த சித்தி சித்தர்கள் ரிஷிகள் இல்லாமல் தோன்றியிருக்க முடியும் என்ற அடிப்படையில் இவர் கேட்டார். எனவே முதல் பதிவாக தினமும் ஒரு ஜோதிட தகவல் என்ற அடிப்படையில் இன்று முதல் பதிவு செய்ய பதிவு செய்யக்கூடிய முதல் பதிவிலேயே இந்த ஜோதிடவியலின் வரலாறை சுருக்கமாக சொல்கிறேன். அன்பு நண்பர்களே, இன்று நீங்கள் வானச்சாத்திரத்தை பார்க்கும் பொழுது இந்த வானச்சாத்திரத்தை ரொம்ப ஒரு அளவாக அழகாக கணிதம் செய்வதற்கும் விண்வெளியை ஆய்வு செய்வதற்கும் ஏராளமான அறிவியல் பூர்வமான கருவிகள் கண்டுபிடித்தாகிவிட்டது. இதற்கு முக்கிய அடிப்படையாக அமைகிறது நம்மளுடைய கிறிஸ்து பிறப்பு அல்லது யூதர்களின் கணிப்புப்படி காமன் எரான் சொல்லக்கூடிய அந்த பொது ஆண்டுக்கு பின் பதினைந்தாம் நூற்றாண்டு, நம்மளுடைய இன்றைக்கு ஒரு நான்கு நூற்றாண்டு ஐந்து நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஏற்பட்ட அறிவியல் மறுமலர்ச்சி காலங்களில்தான் பின்னர் தான் நமக்கு இவ்வளவு அறிவியல் பூர்வமான கருவிகள் நமக்கு வந்திருக்கிறது. முக்கியமாக டெலஸ்கோப் என்பது.
ஆனால் இந்த jothidam இந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்னர் தான் வந்ததா என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உண்மையில் அப்படி அல்ல. மனிதனுக்கு அறிவு தோன்றிய நாள், நன்றாக கவனிக்க வேண்டும், பகுத்து பார்க்கக்கூடிய அறிவு வந்த நாள் முதல் அவன் பல்வேறு விஷயங்களை ஒவ்வொன்றாக கண்டுபிடித்து கண்டுபிடித்து வரும்பொழுதுதான் பயத்தின் அடிப்படையில் சாத்தானையும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய அடிப்படையில் இறைவனையும் கண்டுபிடித்தான் என்று அறிவியல் ஆய்வாளர்கள் முடிவுக்கு வருகிறார்கள். நானும் அவ்வாறே. அது ஒரு புறம் இருக்கட்டும், அதெல்லாம் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றாக பேசுவோம். இப்பொழுது இந்த வானசாஸ்திரத்தை தோன்றி கண்டுபிடிப்பதற்கு முக்கிய உபகரணம் என்னவென்றால் டெலஸ்கோப் வேணும். டெலஸ்கோப் கண்டுபிடிச்சோம் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தான். அதற்கு முன்னாடி கலீலியோ கலீலியுடைய அடிப்படையில் தான் வருகிறது Copernicus, Galileo Galilei, Tycho Brahe, Kepler இவங்கெல்லாம் வருகிறார்கள், வானசாஸ்திர அறிஞர்கள், அறிவியல் அறிவியலாளர்கள். ஓகே, இதற்கு முன்னாடி இந்த jothidam எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்க வேண்டும், வானசாஸ்திரம் எப்பொழுது உருவாயிருக்க வேண்டும் என்றால், அதை நம்மளுடைய வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இன்றைக்கு இருந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அன்பு நண்பர்களே, இந்து மதத்தினுடைய புனித நூலாக நாம் எடுத்துக்கொள்கிறோமே ரிக் யஜுர் சாம அதர்வ வேதம், அதுவே இரண்டாயிரம், அதாவது இன்றைக்கு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கிமு இரண்டாயிரம் என்று ஆய்வாளர்கள் வகுத்திருக்கிறார்கள். அதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த ஜோதிட சாஸ்திரத்தை, இந்த வான சாஸ்திரத்தை உருவாக்கினார்கள். எங்கு உருவாக்கியிருக்க வேண்டும், எப்படி இவர்கள் உருவாக்கியிருக்க முடியும் என்ற ஒரு தேடுதலில் பார்த்தால், வெறும் கண்ணால் வானத்தை பார்க்கக்கூடிய அடிப்படையான நிலப்பகுதி எங்கு இருக்குமோ அங்குதான் இதை பார்த்திருக்க முடியும். அவ்வாறு பார்க்கும் பொழுது அந்த வான தொடுவானத்தில் புகைகளோ எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா கிளியரா இருக்கணும். ஏன்னா கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் காட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கும், அதை நாம் பார்க்கலாம். அவ்வாறு பார்க்கக்கூடிய இடம் எங்கே இருக்கிறது என்றால் இந்தியாவில் இல்லை. இந்தியாவில் எல்லாம் இதை கண்டுபிடிக்கவில்லை. இதனுடைய தோற்றுவாயில் இந்தியாவல்ல. அந்த Mesopotamian, Sumerian, Akkadian, Assyrian, Babylonian, Chaldean சொல்லக்கூடிய அந்த சிவிலைசேஷன் யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நாகரிகமும் அந்த முகத்துவாரம் என்று சொல்லக்கூடிய பெர்சியன் கல்ஃப் முகத்துவாரத்தில் வாழ்ந்தவர்களாக இருக்கக்கூடிய இந்த சால்தியர்கள் இதை பற்றி நிறைய ஆய்வு செய்ததாக வரலாற்று அறிஞர்கள் சொல்லி வந்திருக்கிறார்கள். அங்குதான் அஸ்ட்ரானமி தோன்றியதாகவும் கருத்துக்கள் நிலவுகிறது போகிறது. இந்த என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா, என்சைக்ளோபீடியா அமெரிக்கானாவெல்லாம் ஏற்றுக்கொள்ளாத மனிதர்களுக்கு நாம் இதை சொல்லவில்லை.
பொதுவாக எங்கு இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது நாம் இங்கிலாந்தையோ அமெரிக்காவையோ நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது, அதெல்லாம் புதிதாக கண்டுபிடித்த கண்டங்கள் என்றாலும் இந்த சிவிலைசேஷன் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஏனென்றில் நதி சார்ந்த வாழ்வியல் அமைப்பைத்தான் நம்மளுடைய சமூக மானுட சமூகம் வாழ்ந்திருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நாகரிகத்தில் வாழ்ந்த மனிதர்கள் கண்டுபிடித்ததுதான் இந்த jothidam. வானசாஸ்திரத்தை அவர்கள் தான் கண்டுபிடித்தார்கள். அவர்கள் கண்டுபிடித்து ஒவ்வொரு சூரிய சுற்றுமுறைகளை, அதாவது வந்து தங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன கணிதங்களை வைத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் அவர்கள் பல்வேறு தங்களுடைய ஜெனரேஷன் பை ஜெனரேஷனுக்கு சொல்லி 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 இதை ஒரு வாராக உருவாக்கினார்கள் இந்த சூரிய சுற்று, இந்த வானசாஸ்திரத்தை. பின்னர் கிமு ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி நாற்பது வாக்கில் கிரேக்கர்களுடைய படையெடுப்பில் இந்த பாபிலோனிய அரசு வீழ்ந்த பின்னாடி இங்கு இருக்கக்கூடிய அறிஞர்கள் கிரேக்கத்துக்கு சென்று அந்த கிரேக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பித்தகோரஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கணித அமைப்பாளர்களெல்லாம் ஒன்று கூடி அவர்கள் உருவாக்கியதுதான் இந்த ஜோடியாக் சிஸ்டம். ஜோடியாக் என்ற இந்த விலங்கின கூட்டம் சொல்லக்கூடிய இந்த மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம்னு சொல்கிறீர்கள் அல்லவா, ஏரியஸ், டேரஸ், ஜெமினி, இந்த வார்த்தை அத்தனையுமே கிரேக்க வார்த்தைகள். இது ஆங்கில வார்த்தை அல்ல, இது இந்தி, இது சமஸ்கிருத வார்த்தையும் அல்ல, தமிழ் வார்த்தையும் அல்ல. Aries, Taurus, Gemini, Cancer, Leo என்ற இந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது இந்த Virgo, Libra, Sagittarius, sorry Virgo, Scorpio, Sagittarius, Capricorn, Aquarius and Pisces, இது இது எல்லாமே வந்து அவர்களுடைய வார்த்தை. யாரு? கிரேக்கர்களுடைய வார்த்தை. அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிக்கும் பொழுதுதான் கிரேக்கர்ல இருக்கக்கூடிய கிபாசஸ் தான் கிமு நூத்தி ஐம்பதில் சம இரவு ஈக்குனெக்ஸ் டே மார்ச் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி ரெண்டு, அதே போல் செப்டம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இதுதான் ஈக்குனெக்ஸ் டே. சம இரவு சம பகல் நாட்களை கண்டுபிடித்ததாக வரலாற்று அறிஞர்கள் எல்லாமே இருக்கிறது. எனும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய அவர்கள் டெவலப் செய்த அவர்கள் காரகங்களை கொடுத்த அந்த அடிப்படையில் தான் இந்தியாவுக்கு வந்தது. சரி, இந்தியாவுக்கு வந்தது என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய கிமு இரண்டாயிரத்திலேயே உருவாக்கின இந்து மத வேதங்களில் ஜோதிடத்தை பற்றி சொல்லியிருக்கிறது என்றால் நண்பு நண்பர்களே, இவர்கள் மைக்ரேட் ஆனவர்கள். எங்கிருந்து? யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் அதே நாகரிகத்திலிருந்து மைக்ரேட் ஆனவர்கள். அவர்கள் மைக்ரேட் ஆன பொழுது தெரிந்த வானசாஸ்திர குறிப்புகளை, அதாவது திதி, இது நட்சத்திரம், இது ருது, இவர்களாக ஏற்படுத்தி கொண்ட சின்ன சின்ன கால அளவுகளை கொடுத்தார்கள். பின்னர் தான் வளர்ந்து பட்ட ஜோதிட அடிப்படைகள் கிபிக்கு பின்னாடி உள்ளே வரும் பொழுதுதான் ஜோதிட சாஸ்திரம் அதை சார்ந்து அதற்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய வானசாஸ்திர சூரிய சித்தாந்த கணிதங்கள், பிருகத் சம்ஹிதா, பஞ்ச சித்தாந்திகா, ஆரியப்பட்டியம் போன்ற நூல்கள் எல்லாம் உருவாகிறது.
எனவே ஜோதிட சாஸ்திரம் இந்து சமய வேதங்களில் பலன் சொல்லும் ஜோதிடம் எல்லாம் அல்ல. அங்கே இருப்பது முழுக்க முழுக்க வானசாஸ்திரம், அதுவும் குறிப்பான வானசாஸ்திரம். அது யாதுச ஜோதிடம் என்ற அடிப்படையில் லகதா என்பவர் ஒருவர் அதை தொகுத்து கொடுத்திருக்கிறார். யஜுர்வேதத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜோதிட குறிப்புகள், ஜோதிடம் meaning astronomy, not astrology, prediction astrology அல்ல. அங்கு இருக்கக்கூடிய அஸ்ட்ரானமி கருத்துக்கள், அதுக்கு புக்கம் இருக்கிறது, அது இங்கே அனைவரும் பார்த்திருக்கிறார்கள். வேண்டுமானால் நானும் அதை உங்களுக்கு கொடுப்பேன். எனவே வேதங்களில் சொல்லப்பட்டதனால் வேத ஜோதிடம் அல்ல அல்ல. வேத ஜோதிடம் என்ற வார்த்தையே தவறான வார்த்தை. வேதத்தில் சொல்லப்பட்ட ஜோதிடம் என்ற வார்த்தையே நாம் பலனுரைக்கும் ஜோதிடம் அல்ல. அது வானசாஸ்திரத்தை பேரைத்தான் அவர்கள் சான்ஸ்கிரிட்டில் ஜோதிடம் என்கிறார்கள். எனவே அவர்கள் மைக்ரேட் ஆகும்போது கிமு மூணில் கிமு மூவாயிரம் ஆண்டுகளிலிருந்து அவர்கள் மைக்ரேட் ஆகி உள்ளே வரும் பொழுது, இந்தியாவுக்குள் வரும்போது அவர்கள் இரண்டாயிரத்தில் மதங்களை, இந்து மத வேதங்களை சொல்லும் பொழுது அவர்களுக்கு தெரிந்த அந்த வானசாஸ்திர குறிப்புகளை எழுதிவிட்டு போனார்கள். ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை உருவாக்க ஜோதிட குறிப்புகளை நாம் பார்க்கும் பொழுது கிமு கிபி நாலாம் நூற்றாண்டு ஐந்தாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் நமக்கு நூட்கள் எல்லாம் கிடைக்கிறது. அதற்கு முன்னாடி நூட்கள் வந்திருக்கலாம், ஆனால் அவை இப்பொழுது நம் கைகளில் இல்லை. இவை அனைத்துமே இந்த யவன ஜோதிடம் என்று ஒரு வார்த்தை வருகிறது, பௌலிஷ ஜோதிடம் என்றெல்லாம் ஒரு வார்த்தைகள் வருகிறது. எனவே அங்கிருந்து பெறப்பட்ட விஷயங்களை வைத்துக்கொண்டு நம் அறிஞர்கள், நம் ஜோதிட அறிஞர்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். ஜோதிட ரிஷிகள் எல்லாம் கிடையாது. ஜோதிட முனிவர்கள், ஜோதிட ரிஷிகள், ஜோதிட சித்தர்கள் அவங்கெல்லாம் கிடையாது. தமிழுக்கு ஜோதிடமே கிடையாது. அது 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 அப்புறமேல் தனி ஒரு விளக்கம். ஆக ஜோதிட வரலாறு இவ்வாறு தான் இங்கே உள்ளே உருவாகி உள்ளே வந்தது. இது தனியாக இருந்தது. இந்த ஜோதிடம் சமயங்கள், அதாவது மதங்கள் என்று சொல்லப்படக்கூடிய மதங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை விட விசேஷம் கோயிலுக்கும் நம்மளுடைய ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இதுதான் உண்மையான வரலாறு. நாம் கிரேக்க, அதாவது சால்டியன்களிலிருந்து கிரேக்கத்துக்கு சென்று கிரேக்கத்தில் இருந்து வாங்கி வந்த ஜோதிட அடிப்படையின் குறிப்புகளை தான் இன்று நாம் வைத்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த காரகங்களும் அதற்கு மேல் நாம கண்டுபிடித்த பல்வேறு கணித அடிப்படைகளையும் அமைப்புகளையும் வைத்துத்தான் நாம் ஒருவருடைய ஜோதிட பலன்களை பார்க்கிறோம். இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராசி நவாம்சம் இதெல்லாம் பற்றி உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவலாக சொல்கிறேன். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.